என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மு க ஸ்டாலினுக்கு கடைசி வாய்ப்பளித்திருக்கும் டாக்டர் ராமதாஸ், உங்களுடைய ஆட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள இதுவே உங்களுக்கு கடைசி வாய்ப்பு என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மு க ஸ்டாலினை எச்சரித்திருக்கிறார். ஏன், எதற்காக டாக்டர் ராமதாஸ் மு க ஸ்டாலினை எச்சரித்தார் என்பதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. கடந்த 2021ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தபோது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிடம் வைத்த கோரிக்கைகளில் மிக முக்கியமான கோரிக்கை வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்து கடைசியில் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தை அறிவித்த பிறகும் கூட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவிக்காமல் காலம் தாழ்த்தி வந்தார். கடைசியாக எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலம் முடிகின்ற தருவாயில் தேர்தல் அறிவிக்கின்ற அதே நாளில் தேர்தல் அறிவிப்பதற்கு அரை மணி நேரம் முன்பாக சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டத்தை இயற்றி எம்பிசி இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரித்து 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கும் 7.5 விழுக்காடு சீர்மரபினருக்கும் 2 விழுக்காடு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் என்று மூன்று பிரிவுகளாக பிரித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. எடப்பாடியின் பதவிக்காலம் முடிவதற்கு அரை மணி நேரம் முன்பாக அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தது தவறு என்று மு க ஸ்டாலின் அவர்கள் பகிரங்கமாக எதிர்த்தார். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கடைசி வரையில் மு க ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு கிடைக்காமல் செய்வதில் உறுதியாகவும் இருந்தார். தேர்தல் பரப்புரையின் போது தேனியிலும் போடியிலும் பகிரங்கமாகவே தென் மாவட்ட மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை மு க ஸ்டாலின் அவர்கள் விதைத்தார். மு க ஸ்டாலின் அவர்களுடைய மைத்துனர் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரரை தூண்டிவிட்டு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீது முதல் வழக்கையும் தொடுக்கச் செய்தார். அதன் பிறகு 10.5 விழுக்காட்டிற்கு எதிராக 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டது. கடைசியில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இப்படி பல வழக்குகள் 10.5 விழுக்காட்டிற்கு எதிராக தொடுக்கப்பட்டது.
இந்த வழக்குகளை எல்லாம் தொடுத்தவர்கள் யார் என்றால் சமூக நீதிக்கு எதிராக தமிழ்நாட்டில் செயல்படுகிறவர்கள், குறிப்பாக திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். நாங்கள் சமூக நீதிக்கு சொந்தக்காரர்கள், சமூக நீதியை நாங்கள் தான் காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று காலம் காலமாக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பறித்து மக்களின் வாழ்க்கையோடு விளையாடுகின்ற இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் தான் சமூக நீதிக்கு எதிராக இவ்வளவு பெரிய அநீதியை இழைத்தார்கள். ஆனால் தமிழகத்தில் உள்ள ஏமாந்த வெகுளி வன்னியர் இன மக்கள் மீண்டும் அந்த திராவிட கட்சிகளுக்கே வாக்களித்து 2021 மு க ஸ்டாலினை வெற்றி பெறவும் செய்தார்கள். மு க ஸ்டாலின் வெற்றி பெற்று வந்தவுடன் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வரை எடுத்துச் சென்று ரத்தும் செய்தார். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அதற்கான சரியான தரவுகளை திரட்டி தமிழக சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டத்தை இயற்றி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு நீதிமன்றத்தில் எந்த தடையும் இல்லை என்று நீதிமன்றம் கூறிவிட்டது. இது நடந்து 2 ஆண்டுகள் முடிந்தே விட்டது. தமிழகத்தில் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி 3 ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஆனால் இதுவரையில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வெற்றி பெறுவதற்கு வாக்களித்த வன்னியர் இன மக்களுக்காக அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சட்டமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு சிறு துரும்பை கூட இந்த 3 ஆண்டுகளில் கிள்ளி போடவில்லை. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ததை தவிர மு க ஸ்டாலின் அரசு இந்த 3 ஆண்டுகளில் வேறு எந்த சாதனையும் செய்யவில்லை. மு க ஸ்டாலினின் அரசு செய்த மிகப்பெரிய சாதனை என்றால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது மட்டும்தான். இப்பொழுது 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் அறிவித்து 2 ஆண்டுகள் ஆயிற்று. இன்னும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் மு க ஸ்டாலின் எடுக்கவில்லை. மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டத்தின் மூலமாக கொடுக்கவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். உங்களுடைய ஆட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை திமுக அரசு சந்திக்க கூடாது என்றால், சமூக நீதியின் பால் நியாயமாக வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கான உரிமையை கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் மு க ஸ்டாலினுடைய அரசு மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க நேரிடும் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எச்சரித்திருக்கிறார். வருகின்ற ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தெரிகிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்குள்ளாக மு க ஸ்டாலின் அவர்கள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீது நடவடிக்கை எடுத்து சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டத்தின் மூலமாக 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்துவிட்டால் மு க ஸ்டாலின் அரசு தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை மு க ஸ்டாலின் அவர்கள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்கள் மீண்டும் தங்களின் உரிமைக்காக போராட்ட களம் காணுகின்ற ஒரு சூழ்நிலையை மு க ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தால் மு க ஸ்டாலினின் அரசு தப்பிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. காரணம், இது 1987 அல்ல. இன்றைய சூழ்நிலையில் பாமக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும். ஏனென்றால் 1987இல் நடந்த போராட்டம் இன்று வரையில் தமிழகத்தில் ஒரு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அப்படி ஒரு போராட்ட களத்திற்கு வன்னியர்களை தள்ளாதீர்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை மு க ஸ்டாலின் என்றால் திமுகவின் அரசு கண்டிப்பாக தப்பிப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த முறை பாமக போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒன்று திமுகவின் ஆட்சி கலையும், இல்லை என்றால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டமாகும். இது இரண்டில் ஒன்று நடந்தே தீரும். இந்த போராட்டத்திற்கு திமுக வழிவகுக்கவில்லை என்றால் திமுக தப்பிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.